தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் ஆளுமை என்பது மிக திறமையானது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் வந்துதான் இவ்வளவு பண்ணணும் என்று அவசியம் கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் வருவதற்கு முன்னே தங்கத்தின் தலைவன், தர்மத்தின் தலைவன் என்று அழைக்கப்படும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் சம்பாதித்த பணத்தை அனைத்துமே ஏழை மக்களுக்காண்டி அவ்வளோ செலவிட்டார். எவ்வளோ வேணுமோ அதை உழைப்பை தன்னோட மக்களுக்காக கொடுத்த ஒரே தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. சினிமா மட்டும் நிஜ வாழ்க்கை அல்ல, நிஜ வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, சினிமா வாழ்க்கையிலையும் மக்களுக்காக அள்ளி கொடுத்த ஒரே வள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். தன்னோட அரசியல் பயணத்தில் சரி, தன்னோட சினிமா பயணத்திலும் சரி, அவர் எங்கு சென்றாலும் வாரி கொடுக்கும் வள்ளல் குணம் உள்ளவர் தான். ஒரு ஊருக்கு போகிறாருன்னா அங்கே எதுவும் பிரச்சனைனா அவங்களுக்கு யார் யார் ஏழை எளிய மக்களுக்கு என்ன வேணுமோ உதவி திட்டங்களை செய்து கொடுப்பார். அரசியல் களத்திலும் நான் அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் என்றும் திட்டத்தையும் கொண்டு வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று நாடு முழுவதும் அமுலில் இருப்பது மிக சிறப்பாக உள்ளது. கேப்டன் என்ற ஒரு சகாப்தம் இன்று வாழ்வில் மிகப்பெரிய ஒரு புண்ணியவான் தான். கேப்டன் புகழ் என்றும் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் பல கோடி மக்கள்கள், பல ரசிகர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் புகழ்.